ஹை ஹல்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இந்தியாவில் தங்க மற்றும் வெளியின் விலையானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் சாமானிய மக்கள் உட்பட பலரும் கடும் சிரமப்பட்டு வருகின்றன இருந்தாலும் தங்கத்தின் மீதான மோகம் மக்களிடையே குறைந்த பாடில்லை இப்படி ஒவ்வொருவரின் வாழ்விலும் முக்கிய அங்கமாக வகிக்கும் தங்கம் மற்றும் வெளிவிலையானது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஆபர் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தற்போதைய நிலவரத்தின் இப்படி ட்வெண்ட்டி டூ கிரேட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதே போல் வெளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் எண்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ விலை பார்த்திங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க நம்மளுடைய கேட்டுப்டியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்